இல்ல, வளர்ந்து கொண்டு வர தமிழகம் வந்து நம்பர் ஒன்னாக திராவிட மாடலின் ஆட்சியில் வளர்ந்து கொண்டு வருகிறதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்பர் ஒன்னா வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படின்றத வந்து உதாரணமாக வந்து இந்த திருவண்ணாமலை சம்பவம் தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியூட்டும் தகவலா வந்து நமக்கு சொல்றது இன்னைக்கு. இப்ப அவர் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குது, அவங்களுக்கு ஒரு ஒரு சூப்பர்வைசரி பவர் கொடுக்கலையா, ஸோ அவங்கள வந்து இதெல்லாம் வந்து பண்ண விடாம கையை கட்டி போட்டு இருக்கிறார் அப்படின்னா எந்த விதமான ஒரு அரசாங்கம் இங்க நடக்குது? இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம்னு அவங்க சொல்றாங்களா? இந்தியால யாரெல்லாம் வந்து சுதந்திரமாக பெண்கள் நடமாடுகிறார்களோ அன்னைக்கு நமக்கு அன்னைக்குதான் நமக்கு சுதந்திரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு வர நம்ம இதனால வரைக்கும் சுதந்திரம் வந்துடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் சுதந்திரமே வரலன்னு நினைக்கிறேன். கண்ணாடி இல்லைன்னா சொல்ல மாட்டேன், கண்ணாடி இருக்குது. ஆனா கண்ணாடியை துணி போட்டு மூடி மறைச்சிருவார். எப்ப வேணுமோ அப்ப மட்டும் திறந்துப்பார், அவ்வளவுதான். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை திறந்துப்பார். மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு எப்ப போச்சு? கச்சத்தீவு யார் தாரை வார்த்தார்? சோ தாரை வார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணினீங்க? அதுக்கப்புறமா நீங்க ஆட்சியில இருந்தீங்கல்ல, கல்வி பொதுப்பட்டியல போனதுக்கு அப்புறம் திருப்பி ஆட்சியில இருந்தாங்க இல்லையா? அப்பெல்லாம் வந்து ஏன் வந்து நீங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போடவில்லை? பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணும்போது ஒரு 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 மாதிரியாகவும், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து போய் உங்களோட இயலா இயலாமையை வந்து எடுத்து காட்டுவதற்கு பதிலாக இதை மாதிரிலாம் சொன்னா வந்து எப்படி எடுபடும்? ஸோ ஒரு கான்ஸ்டியூன்சியை கூட நீங்க வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை நீர் ஆதாரத்தை வந்து உங்களால வந்து கரெக்டா கொடுக்க முடியல அப்படின்ற போது நீங்க எப்படி ஒரு சட்டசபையில உட்கார்ந்து இருநூத்தி நாற்பத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களையும் வந்து அவங்க கொடுக்கின்ற அந்த நடவடிக்கைகள் வந்து எப்படி வந்து சரியாக எடுத்துக்கொண்டு போவீர்கள்? செந்தில் பாலாஜி சகோதரர் வந்து ஒன்றரை வருடமாக வந்து தேடிக்கொண்டிருந்தார்கள் இல்லைங்களா? ஸோ இங்கெல்லாம் அப்படி இருக்காது. ஏன்னா வந்து இவர்கள் வந்து திமுகக்கு எதிராகவே வந்து பிரச்சாரம் பண்றதுனால கண்டிப்பாக வந்து ஓரிரு நாட்கள்ல வந்து அவங்கள வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கொடுத்த அந்த தெருமுனை கூட்டத்துல எத்தனை பேர் அட்டன் பண்ண முடியும்? அவர் பத்தாயிரம் பேருக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்க பத்தாயிரம் பேருக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து கொடுத்திருக்கிறீங்களா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுத்திருக்கிறீங்களா? பத்தாயிரம் கொடுத்ததே நான் தவறு என்று சொல்வேன்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சி வி சுப்பிரமணியம் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம் தமிழ், வணக்கம்.
எல்லாருக்குமே வந்து பரபரப்பான ஒரு news அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கரூர் இஷ்யூ. ஆனா அதை விட ஒரு பரபரப்பான ஒரு இஷ்யூ வந்து தமிழ்நாட்டுக்கு போனாவே நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை இன்னைக்கு தமிழக காவல்துறை ஏற்படுத்தி இருக்கு. இது கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு ஆந்திராவை சேர்ந்த பத்தொன்பது வயது ஒரு பெண்ணை ஆஹ் ரொம்ப ஆஹ் நம்மளால சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த பொண்ணு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை வந்து செய்திருக்கிறார்கள் திருவண்ணாமலை காவல்துறையை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர். இவர்களை வந்து அவருடைய பதவியை மட்டும் பறித்து விட்டு அவருடைய வேலை மட்டும் வந்து எடுத்துட்டாங்க. மற்றபடி எந்த ஒரு தண்டனையுமே தமிழக அரசு இதுவரைக்கும் எடுக்கவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை. என்ன நிலையில் வந்து தமிழக காவல்துறை இருக்கு சார்?
இல்ல, வளர்ந்து கொண்டு வர தமிழகம் வந்து நம்பர் ஒன்னாக திராவிட மாடலின் ஆட்சியில் வளர்ந்து கொண்டு வருகிறதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்பர் ஒன்னா வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படின்றத வந்து உதாரணமாக வந்து இந்த திருவண்ணாமலை சம்பவம் தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியூட்டும் தகவலா வந்து நமக்கு சொல்றது. இன்னைக்கு ரீசெண்டா ஒரு டூ மந்த்ஸ் பேக் நினைக்கிறேன், அதாவது தமிழக காவல்துறை வந்து அவங்களோட பாலிசி நோட், ஓகே, ஒரு பாலிசி நோட் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அது முதலமைச்சர் ஐயாட்ட கூட கொடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதுல நம்பர் ஒன்னாக, அதாவது வளர்ந்து வருகின்ற திராவிட மாடல் அரசாங்கம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றதுக்கு நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுக்கு ஆதாரம் சொல்றேன் உங்களுக்கு. இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க எப்படி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐம்பத்தெட்டாக இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொண்ணூத்தாறாக வளர்ந்து இருக்கிறது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ். ஓகே, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரியும், இந்த கனிமொழி மத்திய அம மத்தியில் இருக்கிறாங்க இல்லையா, பாராளுமன்ற எம்பியா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒரு மீட்டிங் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த மீட்டிங்ல வந்து காவல்துறை அதிகாரிக்கே ஒரு மாலஸ்டேஷன், அதாவது பெண்களை வந்து மானபங்கப்படுத்துற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த மாதிரியான கேசஸ் எவ்வளோ வந்து உயர்ந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த மாலஸ்டேஷன் கேசஸ் சொல்லுவாங்க. அது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கேஸ், ஆயிரத்தி நானூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரமாக உயர்ந்து வருகிறது. இதுதான் திராவிட மாடலின் சாதனை. அப்புறம் பாக்ஸோ கேஸ், பாக்ஸோ கேஸ்ன்றது வந்து இந்த பசங்க வந்து சைல்டு அபியூஸ்மெண்ட் சொல்லுவோம் நம்ம பள்ளிகளில் படிக்கின்ற சிறார்கள், சிறார்களை கூட இவர்கள் வந்து விட்டு வைக்கவில்லை போல இருக்கு. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்த எண்ணிக்கைகள், கேஸோட எண்ணிக்கை ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துல இருந்து ஏழாயிரமாக உயர்ந்து கொண்டு வந்திருக்கிறது. ஸோ இது வந்து காவல்துறை, அதாவது இந்திய அளவுல பார்த்தீங்கன்னா உலக அளவுல கூட தமிழக காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்ட் போலீஸ்க்கு இணையானது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பழங்காலத்துல இருந்து பேசணும், ஐம்பது வருஷமா அதுதான். ஓகே, ஸோ தமிழ் ஏதாவது ஒன்று கண்டுபிடி குற்றங்கள் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா தமிழக காவல்துறையை வந்து ஒப்படைப்பாங்க. தமிழக காவல்துறை ரெப்ரசன்ட் பண்ணி இங்கேருந்து பிக் பண்ணிலாம் எடுத்துட்டு போயிட்டு நிறைய வந்து இந்த ராஜீவ்காந்தி கொலை கேஸ்லாம் வந்து கார்த்திகேயன் என்ற அதிகாரி தான் வந்து சீஃப் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக இருந்திருக்கிறார் எஸ்ஐடியில். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற ஓகே விசாரணை அதிகாரிகளாக இருப்பாங்க, இல்லை காவல்துறை அதிகாரிகளாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் இருக்கும் போதே இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அந்த காவல்துறையை அடக்கி வைப்பது யார்? காவல்துறை இப்ப யார்கிட்ட இருக்குது? முதலமைச்சர்கிட்ட இருக்கு இல்லைங்களா? தமிழக முதலமைச்சர் தான் காவல்துறையை வந்து கண்காணிக்கிறார்கள்.
இப்ப அவர் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குது, அவங்களுக்கு ஒரு ஒரு சூப்பர்வைசரி பவர் கொடுக்கலையா, ஸோ அவங்கள வந்து இதெல்லாம் வந்து பண்ண விடாம கையை கட்டி போட்டிருக்கிறார் அப்படின்னா எந்த விதமான ஒரு அரசாங்கம் இங்க நடக்குது? இதுதான் திராவிட மாடல் அரசாங்கம்னு அவங்க சொல்றாங்களா? ஓகே, கம்மிங் பேக் டு இந்த திருவண்ணாமலை, ரொம்ப குறிப்பா சொல்லணும், ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்குது. அதுவும் இரவோடு இரவாக. ஓகே, அதாவது நம்மளோட தமிழ்நாடு போலீஸ் எந்த எந்த ஒரு அதிகாரிகளும் வந்து ஒரு பெண்களை வந்து நீங்க வந்து விசாரணைக்கு அழைத்து கொண்டு போகிறீர்கள் அப்படின்னா கூட ஒரு பெண் போலீஸ் அதிகாரி இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பா வந்து நீங்க வந்து பகல் நேரத்தை தான் அவங்கள வந்து இதுக்கு அழைத்து கொண்டு போகணும், போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து கொண்டு போகணும். ஒரு பெண் அதிகாரி அங்க இருக்கணும். அவர்கள் முன்னாலே முன்னிலையில் தான் அந்த விசாரணை வந்து ஏதாவது ஒரு நடத்தப்பட வேண்டும். அதுவும் சாயங்காலம் சூரியன் அஸ்தமானத்துக்கு அப்புறம் வந்து நீங்க வந்து எந்த பெண்களையும் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு போக முடியாது. மறுநாள் காலையில சூரியன் உதயமாகிறது வரைக்கும். குறிப்பா சொன்னா சாயங்காலம் ஆறு மணில இருந்து மறுநாள் காலையில ஆறு மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். Which mean பகல்ல மட்டும்தான் நீங்க வந்து ஏதாவது ஒரு பெண்கள் தவறாக வந்து குற்றங்களை புரிந்திருக்கிறார்கள் ஒன்று ஒரு அடிப்படை ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குன்னா அவர்களை வந்து ஒரு பெண் அதிகாரிகளை வைத்துக் கொண்டுதான் நீங்க கூட்டிட்டு போகணும். அதனால தான் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார்லாம் வந்து ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ பெண்களுக்கான ஒரு பெரிய இது, ஏதாவது தவறுகள் இழைத்திருந்தால் அவர்களை வந்து எப்படி வந்து நம்ம வந்து விசாரிக்க வேண்டும் அதெல்லாம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த இன்டென்ஷன் வந்து ரொம்ப கிளியரா இருக்குங்க. அதாவது இந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகளோட இன்டென்ஷன் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல, அதாவது அவங்க வந்து ஆந்திராலேருந்து ஏதோ ஒரு லோடு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு அவர் கூட ஒரு நபர் இருந்திருக்கிறாங்க. அவர் வந்து டீ சாப்பிட போயிருப்பார், பக்கத்துல எங்கேயோ போயிருப்பார் போல இருக்கு. இவங்க ரெண்டு பேர் தனியா இருந்திருக்கிறாங்க. ஆஹ் ஒரு பத்தொன்பது வயது பெண்ணும் அவர் கூட வந்த இன்னொரு பெண்ணும் வந்து தனியா இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து அப்படியே வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போறாங்க. எப்படி விசாரணைக்கு அழைச்சிட்டு போக முடியும்? நடு ராத்திரியில நடுராத்திரி விசாரிச்சு விசாரணைக்கு அழைச்சிட்டு கொண்டு போறேன்னு சொல்லிட்டு இன்டென்ஷன் வந்து இவங்களை வந்து ஏதாவது வந்து உபயோகப்படுத்தி கொண்டு மானபங்கப்படுத்தி கொண்டு இது பலாத்காரத்துல ஈடுபட வேண்டும் என்ற ஒரு ஒரு குறிக்கோளோட தான் அவங்க போயிருக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து பாவம் அந்த மாதிரி பலாத்காரம் பண்ணிவிட்டு அப்படியே ரோட்ல வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க மறுநாள் காலையில விடியலானதுக்கு அப்புறம் அங்க வந்து பக்கத்துல வந்த அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அந்த ரோட்ல நடந்து போகும்போது அப்ப இந்த இரண்டு பெண்களும் வந்து கதறி அழுதி கொண்டதை பார்த்துட்டு அவங்க வந்து என்ன ஆச்சுமான்னு கேட்டிருக்கிறாங்க. அப்புறமா பக்கத்துல உள்ள போலீஸ் காவல் நிலையத்துல போயிட்டு முறையிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வெளியில வருது. ஸோ இந்த ரோந்து காவல் காவல் அதிகாரிகள் என்ன பண்ணினாங்க, நடுராத்திரில வந்து நம்ம அதாவது காந்தி ஐயா அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மகாத்மா காந்தி இரவுல வந்து இந்தியால யாரெல்லாம் வந்து சுதந்திரமாக பெண்கள் நடமாடுகிறார்களோ அன்னைக்கு நமக்கு அன்னைக்கு தான் நமக்கு சுதந்திரம் வந்துடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு வரவர். நம்ம இதனால வரைக்கும் சுதந்திரம் வந்துடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் சுதந்திரமே வரலன்னு நினைக்கிறேன் நான். ஸோ ஒரு பெண்கள் வந்து சின்ன சிறு சிறுமியர்கள் வந்து ஏன் வந்து ஆஹ் ராத்திரியில வந்து தனியா இருக்க முடியவில்லை? ஸோ இதை வந்து என்ன பண்றாங்க அதிகாரிகள், என்ன பண்ண இது இப்ப அதிகாரிகள் வந்து இப்ப அதுதான் சொன்னேன், இந்த பர்ஃபார்மன்ஸ் ஏன் அவர்களுக்கு வந்து ஆஹ் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதுன்னா, இந்த துறையை வந்து நிர்வகிக்கின்ற முதலமைச்சர் இந்த துறையின் மீது கவனம் செலுத்தவே இல்லை.
அதனாலதான் இந்த கேசஸ் வந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. இந்த நமக்கு தெரியுங்களா யார் அந்த சார்னு எவ்வளவு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது யார் அந்த சார்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல கூட பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு பல்கலைக்கழகம், உலக அளவுல வந்து ஃபேமஸான பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல வந்து நிறைய பேர் வந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்து ரிசர்ச் பண்ணலாம் வருவாங்க. அந்த மாதிரியான இடத்துல கூட வந்து ஒரு பெண்ணை வந்து பலாத்காரம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்க வந்து எந்த விதமான ஒரு சமிக்ஞையை செய்தியை வந்து உலக மக்களுக்கு அனுப்புறீங்க? இது சேஃபான நாடா இல்ல செக்யூர் நாடா சொல்றீங்களா? ஸோ அதுக்கு எவ்வளவு முட்டு கொடுத்தாங்க, அதுக்கு எவ்வளவு வந்து இது பண்ணாங்க? ஸோ இந்த அரசாங்கம் வந்து நம்பர் ஒன்னாக உயர்ந்து கொண்டிருக்கிறதுனா இத மாதிரியான துறைகளிலும் இந்த மாதிரியான செயல்பாடுகளிலும் மதுவை விற்பதிலும் இந்த மாதிரியான இதுல தான் வந்து நம்பர் ஒன்னாக திகழ்ந்து கொண்டிருக்குதுன்னு பாக்குறேன் நான்.
இப்போ எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஆஹ் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய க கண்ணாடியை அவர் ஒரு முறையாவது பார்த்திருக்கலாம், பார்த்திருந்து அதற்கப்புறம் வந்து அவருடைய கேள்விகளை வைத்திருந்தால் அந்த கேள்வி யாருக்கு பொருத்தமானதாக இருந்திருக்கும் என்று அவருக்கே தெரிந்திருக்கும். கூட்டணிக்குள்ளேயே நீங்களே சண்டை போட்டுக் கொள்ளுங்கள், கண்ணாடியை ஒரு முறையாவது ஸ்டாலின் பார்க்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் வச்சிருக்காரு. இந்த கச்சத்தீவு அந்த மீட்பு விவகாரத்தில் அது மட்டும் இல்லாம பாஜகவின் இந்த ஒட்டுண்ணி அப்படிங்கிற மாதிரியான இந்த கேள்விகள் எல்லாமே அவர் நிறைய கேள்விகள் ஆஹ் அவர்கள் வந்து சர்ச்சையான பேச்சுக்கள் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சிருந்தாரு ஸ்டாலின் அவர்கள். ஆனா ஆஹ் கச்சத்தீவு அப்படிங்கும் பொழுது மக்கள் கிட்ட அந்த கேள்வி திமுக காங்கிரஸ் தான் அப்படிங்கும் பொழுது இந்த கேள்வியை இவ்வளவு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த கேள்வியை அவர் வைப்பதற்கான காரணம் என்ன?
அவர்கிட்ட கண்ணாடி இருக்குங்க, கண்ணாடி இல்லைன்னா சொல்ல மாட்டேன், கண்ணாடி இருக்குது. ஆனா கண்ணாடியை துணி போட்டு மூடி மறைச்சிருவார். எப்ப வேணுமோ அப்ப மட்டும் திறந்துப்பார், அவ்வளவுதான். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை திறந்துப்பார். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு வரும்போது திறந்துப்பாரு, பாராளுமன்ற தேர்தலுக்கு வரும்போது திறந்துப்பார். நீங்க குறிப்பிட்டு சொன்ன மாதிரி இந்த கச்சத்தீவுலாம் யார் காலத்துல வந்து இது வந்து இந்தியாவிலேருந்து வந்து பிடித்தெறியப்பட்டு இலங்கையில வந்து ஒப்படைக்கப்பட்டது? அப்ப யார் ஆட்சியில இருந்தாங்க? தமிழகத்துல யார் ஆட்சி பண்ணாங்க? அப்ப என்ன ஒரு கேள்வியோட கேட்கல. அதை தாண்டி பாத்தீங்கன்னா திருப்பி இவங்க எதற்கெடுத்தாலும் வந்து மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வார்கள். ஆனா இவர்களோட மொழியில சொல்லணும்னா ஒன்றிய அரசை குறை சொல்வார்கள். கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு எப்ப போச்சு? கச்சத்தீவு யார் தாரை வார்த்தார்கள்? ஸோ தாரை வார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணினீங்க? அதுக்கப்புறமா நீங்க ஆட்சியில இருந்தீங்கல்ல, கல்வி பொதுப்பட்டியலில் போனதுக்கு அப்புறம் திருப்பி ஆட்சியில இருந்தாங்க இல்லையா? அப்பெல்லாம் வந்து ஏன் வந்து நீங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போடவில்லை? நீங்க எவ்வளோ ஆண்டுகள் வந்து காங்கிரஸோட வந்து கூட்டணி ஆட்சியில இருந்தீங்க, பத்து வருடங்கள் இருந்தீங்கல்ல, அங்க எவ்வளோ வந்து அமைச்சரவை பதவியெல்லாம் வகித்தீங்க. அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த கேள்விகளை கேட்க தெரியலையா? ஸோ இப்போ வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்தியா என்பது ஒரு வளர்ந்த நாடாக வந்து உலக அரங்கில மாறிக்கொண்டு போய் வரும்போது திருப்பி இந்த உங்க கூட்டணி ஆட்சி மேல வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. புள்ளி வைத்த கூட்டணி ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? இப்ப நீங்க ஏதாவது ஒண்ண வந்து பாஜக மேல வந்து என்டிஏ அரசாங்கத்து மேல குறை சொல்லணுன்றதுக்காக கல்வியில வந்து எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ணல, கச்சத்தீவை வந்து மீட்டு தர வேண்டும், இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒண்ணு மக்களை திசை திருப்புவதற்காக. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா இப்போ இந்த இப்ப நடந்த Karur சம்பவமா இருக்கட்டும், இல்லை திருவண்ணாமலை சம்பவமா இருக்கட்டும், இல்லை வந்து டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், இது மாதிரி எவ்வளோ நடந்துட்டு இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ஒருத்தர் வந்து தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றிட்டான்றாரு, ஒருத்தர் நூறு சதவீதம்ன்றாரு, ஒருத்தர் ஐம்பதுன்றாங்க, எழுபதுன்றாங்க. இன்னும் மழை மழைக்காலம் வரல. அப்போ மழைக்காலம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் யார் யார் என்ன சதவிகிதம் வந்து மழைக்கால இது நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கோம்னு சொல்ல போறாங்கன்றது தெரியாது நமக்கு. ஸோ அந்த மாதிரியான குளறுபடிகள் இங்கே இருக்கும்போது இந்த குளறுபடிகளை வந்து மக்கள்கிட்ட வெளியில உணராம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கச்சத்தீவை வந்து கிளப்பி விடுறது. இப்போ நல்ல வேலை இப்போ ஆளுநர் பேர் எதுவும் வரல. ஏன்னா ஒரு ஒரு நாலஞ்சு மாதங்களாம் நினைக்கிறேன் ஆளுநரோட விவகாரம் எதுவுமே வரல. ஸோ அதனால வந்து இப்போ இப்போ ஏதாவது ஒன்று எடுத்து கச்சத்தீவார் கல்வி கல்வி பட்டியல், மாநிலங்களுக்கு நிதி வழங்காதது. சார் நீங்க தான் நிதிநிலை அறிக்கையில சொல்றீங்க எங்களுக்கு வந்து வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது, ஜிஎஸ்டினால வருமானம் உயர்ந்திருக்கு அப்படின்றாங்க. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு மாநிலங்களுக்கு அவங்க பணம் கொடுக்கல அப்படின்றாங்க. அதாவது நீங்க வந்து உங்க பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணும்போது ஒரு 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 மாதிரியாகவும், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட வந்து போய் உங்களோட இயலா இயலாமையை வந்து எடுத்து காட்டுவதற்கு பதிலாக இதை மாதிரிலாம் சொன்னா வந்து எப்படி எடுபடும்? அதனோட வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா இதெல்லாம், இந்த செயல்கள் எல்லாம்.
நிச்சயமா சார். ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கு இந்த விவகாரத்தை பத்தி இன்னைக்கு கரூர் சம்பவம் எந்த நிலையில இருக்கு, எந்த நிலைப்பாட்டை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம பாத்துட்டு இருக்கோம். இந்த கரூர் இஷ்யூல பாத்தீங்க அப்படின்னா அப்பாவு, அதாவது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சொல்லியிருக்காரு, அரசியல்ல நடிப்பதற்கு விஜயும் அமித்ஷாவும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள், அதனாலதான் விசாரணை குழு இங்க வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. ஆஹ் இந்த இந்த ஆட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதற்கு நானே ஒரு சாட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்பா அவர்கள் அரசியல் பேசுகிறார் அப்படிங்கிறது வந்து அது ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து, ஒரு தனிநபராக ஒரு எம்எல்ஏவாக அப்படின்னு. சபாநாயகர் வந்து இந்த மாதிரியான சம்பவங்களில் அரசியல் பேசுகிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது.
மேடம், ஒரு தனிநபர் கமிஷன் வச்சிருக்கிறாங்க, ஆரம்பித்து வைத்து விட்டார்கள். அதை வந்து விசாரணை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது யாருமே கருத்து சொல்லக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா அந்த கருத்து சொல்லும் போது அது மிஸ்லீடிங்கா போயிடும். அதுதான் வந்து நிறைய விவாதங்களை நம்ம சொல்றோம். தனிநபர் ஆணையம் அமைத்து விட்டார்கள். உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ஆவணங்கள் இருந்தது, இல்ல ரெக்கார்டிங்ஸ் ஏதாவது இருந்தது, இதற்குண்டான சம்பவத்திற்குண்டான ஏதாவது ஒரு சாட்சியங்கள் இருந்ததுன்னா நேரா நீங்க வந்து அந்த ஆணைய அருணா ஜெகதீசன் அவங்க மூலமா அவங்கள்ட்ட வந்து அந்த ஆவணத்தை வந்து நீங்க வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் அது வந்து சாதாரண குடிமக்களுக்கே பொருந்தும் என்ற போது சட்டசபையில உச்சபட்ச அதிகாரம் கொண்ட கட்சி கட்சி சார்பின்றி இருப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில செயல்பட வேண்டிய அப்பாவு ஐயா அவர்கள் இது மாதிரி பேசினது வந்து, அதுவும் வந்து குறிப்பாக விஜய்க்கு வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை வந்து துணை முதலமைச்சர் வந்து அவர்கிட்ட அப்பாவு ஐயா போய் சொல்லியிருப்பாங்க, விஜய் அவர்கள் வந்து நாங்கள் வந்து ரெட் ஜெயண்ட் மூவில வந்து படம் நடிப்பதற்காக ஒப்பந்தம் கேட்டோம், டான் பிக்சர்ஸ் மூலமாக கேட்டோம், அதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்கல, அதனாலதான் இது மாதிரி பண்றாருன்ற மாதிரி நினைச்சிருக்கான்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அதை வந்து உள்வாங்கி கொண்டு ஸோ அமித்ஷா அமித்ஷா மூலமாக நடிப்பதற்கு வந்து ஒப்பந்தம் போட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி வார்த்தை வந்து உள்ளேந்து வெளியில வருது.
நீங்க வந்து அடிப்படையில வந்து திமுகவோட உறுப்பினர், அதுக்கு முன்னாடி நீங்க வேற வேற கட்சிகள் இருந்திருக்கிறீங்க. இப்ப இருக்கிற அந்த அந்த விசுவாசத்தை காட்டுவதற்கான வார்த்தைகளாக தான் இதை பாக்குறேன் நான். ஒன்னே ஒண்ணுங்க, நீங்க முதல்ல எம்எல்ஏ ஃபர்ஸ்ட் உங்க தொகுதி பக்கம் போனீங்களா? மக்கள் கேட்கறாங்க. அந்த ராதாபுரம் தொகுதியில வந்து இந்த ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு மழை வெள்ளம் வந்ததுங்க. மழை வெள்ளம் வந்தோடனே அது வந்து பக்கத்துல உள்ள அணைகள்லாம் நிரம்பி, கால்வாய்கள் நிரம்பி, ஏரிகள்லாம் நிரம்பி அழகாக தண்ணியை வந்து நீர்ப்பாசனத்துக்கு உபயோகிக்கப்பட வேண்டும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கான்ஸ்டியூன்சி, ராதாபுரம் கான்ஸ்டியூன்சில மழை நீரை வந்து உபரி நீர் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளம் வந்ததாக கணக்கு காமிச்சு வெள்ளத்தினால வந்து உபரி நீர், உபரி நீர் என்பது என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களோட கால்வாய்கள் நிரம்பி, ஏரிகள் நிரம்பி, வயல்கள் நிரம்பி, அதுக்கெல்லாம் தாண்டி இருக்கிற நீர் தான் உபரி நீர்னு பேர். அந்த உபரி நீர் தான் வந்து இந்த வெள்ளத்தோட வெள்ளத்தின் மூலமாக வருகின்ற நீர் சொல்லிட்டு எல்லா தண்ணி என்ன பண்ணிட்டாங்க இவங்க, இதுல கடல்ல போய் கலக்க வச்சுட்டாங்க. ஸோ ஒரு கான்ஸ்டியூன்சியை கூட நீங்க வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை நீர் ஆதாரத்தை வந்து உங்களால வந்து கரெக்டா கொடுக்க முடியல அப்படின்ற போது நீங்க எப்படி ஒரு சட்டசபையில உட்கார்ந்து இருநூத்தி நாற்பது முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களையும் வந்து அவங்க கொடுக்கின்ற அந்த நடவடிக்கைகளை வந்து எப்படி வந்து சரியாக எடுத்துக்கொண்டு போவீர்கள்? அதுக்குதான் இப்ப அது அது போக முடியல அப்படின்றனால தான் இப்ப அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு.
கண்டிப்பா சார். இந்த தாவேக்காவுடைய இந்த பிரச்சாரத்தில் தான் இப்படி ஒரு கரூர் சம்பவம் வந்து நிகழ்ந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த தாவேக்காவுல ஆஹ் இருக்கக்கூடிய சம்ப நிர்வாகிகள் அவர்களை வந்து மூன்று பேரை வந்து கைது பண்ணாங்க. இதுல வந்து விஜயை கைது செய்யணும், சட்டத்திற்கு முன்னாடி நிறுத்தி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர்கள் வந்து அந்த கோரிக்கையை தான் வந்து அதிகமா வச்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து முன்னாள் நீதிபதி அவர்கள் சந்துரு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள் பாலகிருஷ்ணன், தேவசகாயம் அவங்க எல்லாமே வந்து சட்டத்திற்கு முன்னாடி நிறுத்தி சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இப்போ வந்து விஜயை கைது செய்வதற்கு திமுக தயாராகி விட்டதாக திருமா அவர்கள் சொல்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இவர்களுக்கெல்லாம் வந்து தெரியாத அரசியல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியும். இப்ப நீங்க சொன்ன அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் ஆட்சியாளர்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதற்கு இவர்களை வந்து இவர்களுக்கு இவர்களை வந்து முதலமைச்சராக இருக்கும்போது மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் நல்லா வந்து செயல்பாட்டில் வந்து அவங்களை பார்த்துருப்பாங்க. ஆனா அரசியல் தலைவராக அவர் வந்து அவியல் செய்ய மாட்டார். அவர் அரசியல் தலைவராக விஜய் அவர்களை வந்து கைது செய்திருந்தால் அவருக்கு தெரியும், ஒரு சிம்பத்தி வந்து ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆயிடும். சரி, ஆல் சடன் நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீத வாக்கை அவர் பிரிப்பார் அப்படின்ற ஒரு நமக்கு செய்திகள் இருக்கு. ஓகே, அது வந்து தேர்தலேருந்து வருகிற செய்திகள் கிடையாது. பட் களத்துல போயிட்டு அந்த செய்தியாளர்கள் சொல்கின்ற செய்திகள், செஃபாலஜிஸ்ட் சொல் கலெக்ட் பண்ண அந்த செய்திகள்ல வந்து ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீதம் வரைக்கும் அவர் வந்து ஓட்டை பிரிப்பார் அப்படின்ற போது அகெயின் இப்போ வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அரசுக்கு எதிரான மக்களோட ஒரு பெரிய ஒரு இது வந்து போர் மாதிரி வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஸோ ஆதரவு இல்லாத நிலை வந்து திமுக அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஸோ அது வந்து கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா அதன் விஜய் இங்க கொண்டு வந்து அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்லயே அவங்க போடலை. அங்க மதியழகன் சொல்லுகின்ற லோக்கல் இன்சார்ஜ் யார் அந்த கூட்டத்தை கூட்டினாரோ, அப்புறம் அவர் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து சிடிஆர் நிர்மல்குமார், இந்த மூன்று பேர் மேலதான் வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த மூன்று பேரை தான் வந்து அதுல அது அதை தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஒரு இரண்டு நிர்வாகிகளை வந்து கைது செய்திருக்கிறாங்க. நேற்று நடந்த ஹைகோர்ட் ஹைகோர்ட் விவகாரத்துல பாத்தீங்கன்னா அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் மனு வந்து இருவருக்கும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. புஸ்ஸி ஆனந்த் அவருக்கும் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுக்கும் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து சப்போஸ் அவங்க இருக்கும் இடம் தெரிந்ததுன்னா உடனே வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து கைது செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஓரிரு நாட்கள்ல, ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி அவரோட சகோதரர் மாதிரிலாம் அவங்களுக்கு பவர்ஃபுல்லா இருப்பாங்களான்னு தெரியாது. செந்தில் பாலாஜி சகோதரர் வந்து ஒன்றரை வருடமாக வந்து தேடிக்கொண்டிருந்தார்கள் இல்லைங்களா? ஸோ இங்கெல்லாம் அப்படி இருக்காது. ஏன்னா வந்து இவர்கள் வந்து திமுகக்கு எதிராகவே வந்து பிரச்சாரம் பண்றதுனால கண்டிப்பாக வந்து ஓரிரு நாட்கள்ல வந்து அவங்கள வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக கைது செய்யப்பட்டால் இது வந்து ஒரு சிம்பத்தி வேவ் கிரியேட் ஆகும். சரி, இவர் விஜய் மேலேயும் தவறு இருக்கிறது கண்டிப்பாக, அண்ட் ஆளுகின்ற திமுக அரசாங்கத்தின் மேலேயும் வந்து கண்டிப்பாக தவறு இருக்கிறது. ஓகே, விஜய் வந்து அந்த கூட்டத்திற்கு வந்து தாமதமாக சென்றது. அண்ட் விஜயோட ரசிகர்கள் வந்து ரசிகர்களாகவே இருக்கிறார்கள், தொண்டர்களாக மாறவில்லை, அரசியல் தொண்டர்களாக மாறவில்லை. அதனால்தான் பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துல வந்து நான் விஜயை பார்த்தா கூட போறேன்றாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்கும் போது தான் பாத்தீங்கன்னா கை குழந்தைகளோட இளம் பெண்கள் வராங்க, வயசான முதியவர்கள் வராங்க. ஓகே, இதெல்லாம் வந்து தடுத்திருக்க வேண்டும். இன்னொன்னு, அவர் கூட்டம் போடுறாருன்னு தெரியுது, பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சரி சரி இது சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அங்க அங்க இருக்கிற ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ணிருக்கணும், இவர் முன்னாடி போட்ட இரண்டு மூன்று கூட்டங்கள்ல வந்து எவ்வளவு கூட்டம் வரும்னு சொன்னாங்க, அஞ்சாயிரம் பேர் வரும்னு சொன்னாங்க அப்படின்னா எட்டாயிரம் பேர் வந்திருக்கிறாங்கன்னா அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு எந்த அளவுக்கு அவங்க யாராலுமே கணிக்க முடியாது. நீங்க எத்தனை இதுன்னு அட்டண்டன்ஸ் கொடுக்குற மாதிரியா, ஸ்கூல்ல அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி எடுக்க முடியாது, எத்தனை பேர் வர போறீங்கன்ட்டு. அவர் வந்து கவர்ச்சிகரமான நடிகர், இப்ப இப்பயும் நடிச்சு கொண்டிருக்கிறார். கடைசி படம் வருவதற்கான மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அவரை பார்க்கணும் அப்படின்றது வந்து நேச்சுரலா இருக்கு மக்களுக்கு உண்டான இது. ஸோ அப்ப நீங்க வந்து சுதாகரித்து கொண்டு முன்னேற்பாடாக நம்ம பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொன்னா நாங்க இருபதாயிரம் பேர் வரைக்கும் நாங்க வந்து ஏற்பாடுகள் பண்ணினோம், ஆனா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டாங்க, அதனால வந்து கூட்டத்தை சமாளிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சி அங்க முனிசிபாலிட்டியில இருக்கிறவங்களையோ லோக்கல் பாடியில இருக்கிறவங்களோ வந்து தகவல்கள் கொடுக்கலாம். நீங்க எவ்வளவுக்கு வந்து ஏற்பாடுகள் செய்து கொண்டு செய்திருந்தீங்க, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல சொல்றேன் நான், கட்சியை பத்தி சொல்லலை நான். அந்த ரோடுல வந்து எத்தனை பேர் வந்து அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணலாம், நீங்க கொடுத்த அந்த தெருமுனை கூட்டத்துல எத்தனை பேர் அட்டன் பண்ண முடியும்? அவர் பத்தாயிரம் பேருக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்க பத்தாயிரம் பேருக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து கொடுத்துருக்கீங்களா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்கீங்களா? பத்தாயிரம் கொடுத்ததே நான் தவறு என்று சொல்வேன். அவங்க கேட்டதை நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து பொதுவாக மக்கள் வந்து பார்ப்பதற்கு அரசியல் அரசியல் கூட்டத்துக்கே மக்கள் வருவாங்க. இன்னும் ஒரு படி மேல இவர் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்ததுனால இன்னும் கவர்ச்சி ஜாஸ்தியா இருக்கும். அண்டு உங்களுக்கு வந்து ரீசெண்டா ஒரு ஒரு ஓரிரு மாதங்கள்ல வந்து எவ்வளவு கூட்டங்கள் நடத்திருக்கிறா, எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க, உங்களுக்கு டேட்டா இருக்கும். இன்டெலிஜென்ஸ் வந்து அதுதான் சொல்றாங்க, இன்டெலிஜென்ஸ் வந்து தவறு இழைத்து விட்டதுன்னு சொல்றாங்க. அந்த டேட்டாவை வைத்துக்கொண்டு நீங்க ஒரு எண்ணிக்கையின் அடிப்படையில் நம்ம பத்தாயிரம் என்பது பதினஞ்சாயிரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு கொடுத்தாதான் வந்து பொதுமக்கள் வந்து வந்து போவதற்கான, நீங்க வந்து கூட்டத்தை விட்டுடுங்க, அவர் என்ன சொல்றாரு அதெல்லாம் வேற விஷயம், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம இவர்கள் கூட்டத்தை நடத்த முடியும் அப்படின்ற ஒரு ஒரு முன்னேற்பாடோட ஒரு டேட்டா பாயிண்ட்ஸோட இவங்க அணுகியிருந்தால் கண்டிப்பாக இந்த விபத்தை வந்து தடுத்திருக்க முடியும். அது ஆட்சியில உள்ளவங்களும் லோக்கல் பாடியில உள்ளவங்க தவறிழைத்து விட்டார்கள். விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா காலதாமதமாக வந்து அவ்வளோ ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் மக்கள் வந்து தண்ணி இல்லாம உணவு இல்லாம வந்து தவித்து அதுவே வந்து அவங்களை ஒரு சோர்வாக உண்டாக்கி அதுவும் விபத்துக்குண்டான காரணமாக பார்க்கிறேன்.